தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் வரப்போகிறது புதிய சட்டம். அது என்ன சட்டம், எந்த துறை சம்பந்தப்பட்ட சட்டம், இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்க போகிறோம். தொலைத்தொடர்பு சட்டம் 2023. இந்த சட்டமானது வருகிற 26ஆம் தேதியிலிருந்து இந்தியாவில் அமலுக்கு வருகிறது. இந்த தொலைத்தொடர்பு சட்டம்னா என்ன, இந்த தொலைத்தொடர்பு சட்டத்துல புதிதாக சேர்க்கப்பட்ட விதிகள் என்னென்ன, இதன் மூலமாக மத்திய அரசாங்கத்திற்கு, அதாவது நம்ம நாட்டிற்கு என்னென்ன பயன்கள் ஏற்பட இருக்கிறது, சமூகத்துல இந்த சட்டம் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போகிறோம். தொலைத்தொடர்பு சட்டம் என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்னால ஒரு விஷயத்தை பத்தி நாம பார்த்தாகணும். அதை முதல்ல நான் சொல்லிடுறேன். அதுக்கு அப்புறம் இந்த தொலைத்தொடர்பு சட்டத்தை பத்தி சொல்லும் பொழுது உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும். இப்போ நம்ம நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பேரிடர் காலங்கள்லாம் இருக்கும். மழை காலங்கள்ல பல இடங்கள்ல வெள்ளப்பெருக்கெல்லாம் வந்துடும். அதுவும் வந்து ஒரு வித பேரிடர் தான். அப்புறம் கொரோனா நோய் தாக்கம் ஏற்பட்டு ஊரடங்கு, அது ஒரு வித தாக்கம் தான். புயல் வரும், புயல் வந்து நிறைய சேதங்கள்லாம் ஏற்படும், அதுவும் வந்து பேரிடர் தான். இந்த மாதிரியான பேரிடர்கள், இயற்கை சீற்றங்கள், இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல நிறைய போலி செய்திகள் அதிகமா வந்து நம்ம நாட்டுல பரவும். காரணம் என்னன்னா, நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சமூக வலைதளங்களுக்கு அளவுக்கு அதிகமான சுதந்திரம் என்பது கொடுக்கப்படுகிறது. இந்த சமூக வலைதளங்களுக்கு என்று தனியாக எந்த ஒரு கட்டுப்பாடுகளோ அல்லது சட்ட விதிமுறைகளோ கிடையாது. இந்த சமூக வலைதளங்கள்ல வெளியாகக்கூடிய கருத்துக்களுக்கோ வீடியோக்களுக்கோ எதுக்குமே வந்து சென்சார் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதனால இந்த சமூக வலைதளங்கள் இந்தியாவுல அபரிவிதமாக வளர்ந்திருக்கின்றன. அதனுடைய ஆதிக்கம் என்பது அரசியலமைப்பையே மாற்றக்கூடிய அளவிற்கு இருக்கிறது தற்பொழுது இந்தியாவுல. அந்த அளவிற்கு இந்த சமூக வலைதளங்களை இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதிகமா பயன்படுத்துறாங்க. இந்த பேரிடர் காலகட்டங்கள்ல இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக பல்வேறு போலியான செய்திகளை வந்து பரப்பி மக்கள் மனதுல வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறது, அரசாங்கத்தை பற்றி தவறான செய்திகளை பரப்பி அதன் மூலமாக மக்களை குழப்பமடைய செய்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு தாங்க இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு கடந்த வருடம் வந்து தென் மாவட்டங்கள்ல, தமிழகத்துல தென் மாவட்டங்கள்ல கடுமையான மழை பெய்து திருநெல்வேலி, தூத்துக்குடிலாம் மூழ்கிடுச்சு. சிட்டியே மூழ்கிற அளவுக்கு நிறைய கிராமங்கள் மூழ்கி இருக்கு, நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு பேரிடர் டைம்ல கடந்த வருடம் எந்த மாதிரியான போலியான செய்திகள் இங்கெல்லாம் உலா வந்தது அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லி இங்க ஒரு பெரிய செய்தியை இங்க அதிகமா பரப்பிட்டு இருந்தாங்க தமிழ்நாட்டுல. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, திருநெல்வேலி, தூத்துக்குடியில மிகப்பெரிய வெள்ளம், கன்னியாகுமரியில வெள்ளம், மத்திய அரசாங்கம் ஒன்றும் செய்யல, மத்திய அரசாங்கம் ஒன்றும் செய்யலன்னு சொல்லி நிறைய செய்திகளை பரப்பிட்டு இருந்தாங்க. உண்மையிலே வந்து அந்த பேரிடர் காலகட்டத்துல அதுவும் வந்து அந்த ட்ரெயின் மாட்டிக்கிச்சு பாத்தீங்களா, திருநெல்வேலி போகக்கூடிய அந்த ட்ரெயின். அந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா சுத்தி தண்ணி இருக்கு, நடுவுல இந்த ஸ்டேஷன்ல ட்ரெயின் மாட்டிக்கிச்சு. அங்க அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இங்க இருந்து தகவல் போய் அவங்க உத்தரவின் பெயர்ல ராணுவ ஹெலிகாப்டர் வந்து போய் அந்த ராணுவ ஹெலிகாப்டர் மூலமாக ராணுவ வீரர்கள் உணவு பட்டலங்கள் கொடுத்தாங்க. அங்க இருந்த கர்ப்பிணி பெண்களை மீட்டெடுத்தாங்க, குழந்தைகளை மீட்டெடுத்தாங்க, அதற்கு பிறகு ரயில் பயணிகளை மீட்டெடுத்தாங்க. இதை செஞ்சது மத்திய அரசாங்கம். ஆனா இங்க மாநில அரசாங்கம் எந்த ஒரு வேலையும் வந்து இவங்க செய்யல. இவங்க வந்து மெனக்கட்டு எதையும் செய்யல, இவங்க அந்த பக்கம் போகவே இல்லை. ஆனா மோடி ஏன் வரல, மோடி ஏன் வரலன்னு கேள்வி கேட்டாங்க. மோடி ஏன் வரலன்னு கேள்வி கேட்க தெரிஞ்ச இந்த உடன்பிறப்புகள் ஊபிஸ்களுக்கு ஸ்டாலின் ஏன் வரல அப்படின்னு கேள்வி கேட்க தெரியல. அதுதான் வந்து அரசியல், கேள்வி கேட்க மாட்டாங்க, சரிங்களா? இப்போ ராணுவ ஹெலிகாப்டர் வந்து உதவி பண்ணுச்சு. அந்த ஹெலிகாப்டர் வந்து மாநில அரசாங்கத்துக்கு சொந்தமா? கிடையாது, மத்திய அரசாங்கம் தானே. தகவல் கிடைத்து மத்திய அரசாங்கம் தாமாக முன் வந்து அந்த ரயில் பயணிகளை காப்பாத்தினாங்க, கர்ப்பிணி பெண்களை, குழந்தைகளை காப்பாத்தினாங்க, எல்லாருக்கும் உணவு பொட்டலங்கள் கொடுத்தாங்க. இப்ப இந்த தகவல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல அந்த டைம்ல பிஜேபி எதுவும் செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு பெரிய பொய்யான செய்தியை பரப்பிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி கொடுத்தாதான் இங்க மாநில அரசாங்கமே இந்த பேரிடர் காலத்துல செயல்படும். மாநில அரசாங்கத்துக்கிட்ட பணம் இருந்தாலுமே பேரிடர்களை, இயற்கை சீற்றங்களை காரணம் காட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருந்து பணத்தை வாங்கி கொள்ளடிக்கிறது தான் இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோட ஒரு பண்பாடு. காலம் காலமா இவங்க அதைத்தான் பண்றாங்க. இங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இவங்க கிட்ட எவ்வளவோ பணம் இருக்கும். பணம் இருந்தாலுமே ஒரு மழை பெஞ்சாலோ இல்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாலோ இல்ல நோய்வாய்ப்பட்டாலோ அதை காரணம் காட்டி எங்களுக்கு நஷ்ட ஈடு வேணும்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து நிதி வாங்கி அந்த நிதியை கொள்ளையடிக்கக்கூடிய வேலையை தான் 65 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதையும் வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா கொரோனா டைம்ல, இதற்கு முன்னால கொரோனா ஊரடங்கு 2 வருஷம் இருந்தது இல்லையா, அந்த கொரோனா ஊரடங்கு டைம்லயும் பாத்தீங்கன்னா அரசாங்கத்திற்கு எதிராக பல்வேறு போலியான செய்திகள் இந்த சமூக வலைதளங்கள் மூலமா பரவுச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஊசியெல்லாம் வந்து ஃப்ரீயா போட்டு விட்டாங்க. அமெரிக்காவில எல்லாம் பாத்தீங்கன்னா $4000ங்க ஒரு கொரோனா ஊசி என்பது $4000 விற்கப்பட்டது. $4000னா இன்னைக்கு வந்து கணக்கு பண்ணிக்கிங்க இந்திய ரூபாயோட, அது கணக்கு பண்ணீங்கன்னா எத்தனை லட்சம் போகும் தெரியுமா? கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் பணம் கொடுத்துதான் கொரோனா ஊசி போட வேண்டிய நிலைமை அமெரிக்காவுல இருந்துச்சு. ஆனா இந்தியாவுல பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசாங்கம் இந்த கொரோனா தடுப்பூசியை வந்து இலவசமா போட்டாங்க. உலகத்துல எந்த நாடுமே இலவசமா போடல, எல்லா நாடும் மக்கள் கிட்ட பணம் வாங்கிட்டு போட்டாங்க. ஆனா இலவசமா வந்து தடுப்பூசி போட சொல்லியும் அந்த தடுப்பூசியை பற்றி தவறான செய்திகளை இங்க இருக்கக்கூடிய இந்த எதிர்கட்சிகள், இந்த திராவிட மிஷினரி கும்பல்கள் தேவையில்லாம பரப்புனாங்க அந்த ஊசியை பற்றி, தடுப்பூசியை பற்றி.
அப்ப எந்த அளவிற்கு வந்து ஒரு கவர்மெண்ட் அவங்க மனசு நொந்து போயிருப்பாங்கன்னு பாருங்க. மக்கள் சாக கூடாதுன்னு கஷ்டப்பட்டு தடுப்பூசி எல்லாம் போட்டு எவ்வளவோ நல்லது பண்ணியும் அதை பற்றி தவறான தகவல்கள் மூலமாக கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேரை தான் ஏற்படுத்தினாங்க இங்க இருக்கக்கூடிய சமூக விரோதிகள். அதாவது சமூக விரோதிகள் என்று சொல்வதை விட உள்நாட்டு துரோகிகள் என்று சொல்லலாம். வெளிநாட்டுல எல்லாம் காசு வாங்கிட்டு ஊசி போட்டுட்டு இருந்தாங்க, காசு வாங்கிட்டு பொருள் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்தியன் கவர்மெண்ட் எல்லாமே இலவசமா கொடுத்தாங்க கொரோனா டைம்ல. அப்படி இருக்கும் பொழுது இந்த நாட்டுல உட்காந்துக்கிட்டு நம்ம நாட்டு சோத்தை தின்னுகிட்டு நம்ம நாட்டு ராணுவ வீரர்களோட பாதுகாப்புல வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த துரோகிகள், இத்தாலி கைகூலிகள், அமெரிக்காவின் கைகூலிகள், அந்நிய கைகூலிகள், பாகிஸ்தான் அடிமைகள், இவங்கெல்லாம் இங்க உக்காந்துகிட்டு கொரோனா தடுப்பூசி போடாதீங்க, அது வந்து விஷம், அது போட்டா செத்துருவோன்னு சொல்லி போலியான செய்திகளை பரப்பி இன்னும் என்னென்னலாம் வந்து இவங்களால போலி செய்திகளை பரப்ப முடியுமோ எல்லா செய்திகளையும் பரப்பி மக்களை குழப்பமடைய செய்து ஒரு பெரிய கலவரத்தையே உண்டு பண்ணாங்க சமூக விரோதிகள். ஸோ இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் இந்த தொலைத்தொடர்பு சட்டம் என்பதை தற்பொழுது மத்திய அரசாங்கம் கொண்டு வர இருக்காங்க. தொலைத்தொடர்பு சட்டம் 2023 என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த சட்டத்தின்படி பேரிடர் காலங்கள்ல, இயற்கை பேரிடர் காலங்கள்ல மத்திய அரசாங்கம் தொலைத்தொடர்பு அவங்களோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவாங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இந்தியா முழுவதும் எல்லாருக்கும் வந்து ஒரு அலர்ட் மெசேஜ் வந்துடும். அந்த அலர்ட் மெசேஜ் வந்து இயற்கை பேரிடர் காலங்கள்ல மக்களுக்கு வந்து அவங்கள எச்சரிக்கை கொடுக்கும் விதமாக அவங்களுக்கு வந்து ஒரு அலர்ட் மெசேஜ் கொடுத்துருப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி பேரிடர் வருது, வெள்ளப்பெருக்கு வருது, சுனாமி வருது, இல்ல கொரோனா ஊரடங்கு வருது, இந்த மாதிரியான பேரிடர் டைம்ல மக்களை எச்சரிப்பதற்காக அந்த அலர்ட் வந்து அது வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் எடுத்து அவங்க கண்ட்ரோல்ல கொண்டு வந்து எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்ப சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த பேரிடர் காலகட்டத்துல முழுவதுமாக தொலைத்தொடர்பை மத்திய அரசாங்கம் அவங்களோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்துருவாங்க. ஸோ தொலைத்தொடர்பு அவங்களோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்து சமூக வலைதளங்கள்ல போலியான செய்திகள் பரவுதா அப்படிங்கிறத கண்காணிப்பாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு சில இடத்துலலாம் வந்து அங்க பெரிய கலவரம் நடக்குதுன்னு வைங்களேன், அந்த இடத்துலலாம் சமூக வலைதளங்களை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, முடக்கிடுவாங்க. ஸோ இப்படி பேரிடர்கள், கலவரங்கள், வன்முறைகள் நடக்கக்கூடிய பகுதிகளில் எல்லா இடங்கள்லையுமே வந்து சமூக வலைதளங்களை நேரடியாக மத்திய அரசாங்கம் அவங்களோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவாங்க. போலியான வீடியோக்கள் போடுறவங்க, போலியான தகவல்களை பரப்புபவர்கள், இவர்களை கண்டறிந்து அவர்கள் மீது தக்க நடவடிக்கையும் எடுக்கப்படும். அதனாலதான் இந்த இயற்கை பேரிடங்கள் காலகட்டத்திலும் சரி, வன்முறைகள் நடக்கக்கூடிய காலகட்டங்களிலும் அந்த குறிப்பிட்ட பகுதிகளிலும் தொலைத்தொடர்பை மத்திய அரசாங்கம் அவங்களோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்துருவாங்க. இதன் மூலமாக தேவையில்லாத வதந்திகள் பரவாது. அந்த வதந்திகள் மூலமாக வரக்கூடிய வன்முறைகளும் கலவரங்களும் தேவையில்லாத குழப்பங்களும் இனி ஏற்படாது. இதைத்தான் மத்திய அரசாங்கம் செய்ய இருக்கிறது. இந்த தொலைத்தொடர்பு சட்டம் 2023 என்ற சட்டமானது வருகிற 26ஆம் தேதியிலிருந்து இந்தியாவில் அமலுக்கு வருகிறது. அதனால இனிமே முக்கியமான காலகட்டத்துல எல்லாம் தொலைத்தொடர்பு என்பது மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் செல்லும். இனிமே இந்த எப்படி சொல்றது, காசு வாங்கிட்டு போலி செய்திகளை பரப்பி அதுல குளிர்காயலான்னு நினைக்கக்கூடிய உள்நாட்டு சமூக விரோதிகள் இனிமே வதந்தி செய்திகளை பரப்ப முடியாது. அதுதான் உண்மை. இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.